என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சனி பகவானுடைய பெயர்ச்சி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி அங்கே நடக்க இருக்கிறது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் சில மாற்றங்கள் ராசிகளுக்கு நடக்கும். இந்த சனி பகவான் ஒரே நேரத்தில் 6 ராசிகளை பிடிக்கக்கூடிய சக்தி படைத்தவர். சனி பகவானை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அவருடைய கேரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நீதிமான், நேர்மையானவர், நியாயமானவர். அவருடைய பார்வையோ அவர் இருக்கிற இடமோ மிகப்பெரிய நமக்கு கொஞ்சம் கடுமையான ஒரு பலனை தரும். அப்படித்தான் இந்த 2026 மார்ச் 6ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி இந்த 12 ராசியில் அந்த 6 ராசிக்கு எந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு பலனையும் இல்ல அதிகமான யோகத்தையும் கொடுக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் சொல்லி பயப்படுறோம் இல்லையா? நீ பயப்பட தேவையே கிடையாது. முதல்ல பயத்தை தூக்கி ஓரங்கட்டு. இருக்கிறது 12 ராசி. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி. ஆனா ஒரு ராசிக்கு வர்றதுக்கு 30 ஆண்டுகள் இருக்கும். இப்படித்தான் இந்த மார்ச் 2026 6ஆம் தேதி நமக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் பெயர்ச்சியாக போறார். மீன ராசி யாருடைய ராசி? குரு பகவானுடைய ராசி. சரி, முதல்ல எந்தெந்த ராசிகளுக்கு விடை கொடுக்கிறார்? இப்பெல்லாம் ஒரு 6 ராசியை பிடிச்சிருப்பார் இல்லையா? இந்த 6 ராசி ரொம்ப படாத பாடுபட்டிருப்பார். ரொம்ப பேருக்கு எப்படி சொல்லுவாங்க, பாடம் இப்படித்தான் இருக்கணும் வாழ்க்கைனா இதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு பாடம் சொல்லி வச்ச 6 ராசியும் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அனுபவங்கள் நிறைஞ்ச ராசி, ரொம்ப அடிபட்டு மிதிப்பட்டு உதைப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போதுமுடா வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றதுக்காடா நீங்க கடவுள் என்னைய படைச்சான்னு சொல்லி புலம்புனவங்களையும் நம்ம பார்க்க போறோம். 90% பாதிக்கப்பட்டிருப்பாங்க. 10% ஏதோ ஒரு புண்ணியத்தால ஒரு அளவுக்கு தசாபுத்தி சப்போர்ட்டால உயர்வுக்கு வந்திருப்பாங்க. அப்படி பெரும் பாதிப்பில் இருந்த ராசிக்கு இன்ப அதிர்ச்சியாக, அதாவது மாற்றங்கள், உங்களை வந்து ரீலீஸ் பண்றார். முழுமையான ரீலீஸ், சுதந்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறார். போகும்போது பகவான் கொடுத்துட்டு போவார் இல்லையா? அப்படி எந்தெந்த ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் ராசியாக மகரம் ராசி. இந்த மகரம் ராசியில பிறந்தவர்கள் இருக்காங்க பாருங்க. ரொம்ப பேரை நான் ஜோசியம் ஜாதகம் பார்க்கும் போத பார்த்துட்டேன். நம்ம என்னதான் சொன்னாலும் தாங்கும் இதயம், எதையும் தாங்கும் இதயம்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல நான் எல்லாமே பட்டுட்டேன் சார், படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே போச்சு.
கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு நான் இந்த மார்ச் 6ஆம் தேதி கவலைப்படாதீங்க, ஒரு மாற்றம் நிகழும், பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேரை அனுப்பியிருக்கேன். இன்னும் ரொம்ப பேர் இப்பவும் திருப்பி ஃபோன் தான், தினமும் ஃபோன். அது மகர ராசிக்காரவங்க ரொம்ப பேர். அப்ப மகர ராசி முழுமையாக சனி பிடியிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு வரப்போறது. சந்தோஷமா சனி பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிறீங்க. இதுக்கப்புறம் தான் எந்தெந்த ராசியை முழுமையா பிடிக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நமக்கு வந்து சிம்ம கடக ராசி. இந்த கடக ராசிக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமத்துல சனி. என்னங்க அது? 8ஆம் இடத்துல உள்ள சனி ரொம்ப ரொம்ப அவஸ்தையை கொடுத்திருப்பார். உடல் ரீதியாக, பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எதை சொன்னாலுமே பொருந்தும். ஆனா நல்லது மட்டும் சொன்னா பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா கடகராசிக்கு எல்லாம் இழப்பு தான். அப்படிப்பட்ட கடகராசிக்கு 8இல் இருந்த சனி பகவான் சற்று நகர்ந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அதனால நீங்க வந்து அஷ்டம சனி முழுமையாக விலகிறது. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். சனி பிடி இனி உங்களுக்கு கிடையாது. அடுத்தபடியாக கண்டச்சனி, 7ஆம் இடத்து சனி கண்டகச்சனி. 7ஆம் இடங்கிறது திருமணம், தொழில் இதெல்லாம் குறிக்கும். அதனால எல்லாமே எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அடிபட்டு மிதிப்பட்டு வந்திருப்பாங்க. பெரும்பாலும் திருமண வாழ்க்கை தடை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, தொழில தடை, தொழில பிரச்சனை இருந்திருக்கும். நான் சொல்லக்கூடிய ராசி எல்லாருக்குமே இருக்கும். இதெல்லாம் சனி பிடியில இருந்து ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை, அதாவது உங்களுக்கு 7ஆம் இடத்துல கண்டகத்துல இருந்த சனி சற்று நகர்ந்து மறுபடியும் உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் கொடுப்பார். அது அடுத்த ரவுண்ட்ல பார்க்கலாம். அதனால உங்களுக்கு இந்த 7ஆம் இடத்து சனி கண்டக சனி சிம்ம ராசிக்கு விலகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சகம். விருச்சகம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி காலம் இது வரைக்கும் போயிட்டு இருந்தது. 4ஆம் இட ஸ்தானம், இடுப்புக்கு கீழே தொந்தரவு, பாதம் பிரச்சனை, சின்ன சின்ன அடிபடுறது, திருஷ்டி தோஷம் ஏற்படுறது, வம்பு வழக்குல சிக்கிறது, இப்படின்னு வாகனங்கள்லையும் பிரச்சனை ஏற்படுத்திடும். 8ல பாதி அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அவ்வளவுதான். இந்த அர்த்தாஷ்டம சனி காலம் உங்களுக்கு முடிவுக்கு வருகிறது. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு உங்களுக்கு கண்டிப்பா பகவான் கொடுப்பார். பட்டதெல்லாம் போதும், இனிமே நல்லது நடக்கட்டும் வேண்டி பிரார்த்தனை பண்ணி. சரி, இப்ப முழுமையாக கடகம் பிளஸ் வந்து நமக்கு விருச்சகம், மகரம் முழுமையாக சனிப்பிடியிலிருந்து வெளியில வர்றீங்க. கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கும். ஸோ இந்த 2026 மார்ச் 6ஆம் தேதி இந்த 3 ராசி முழுமையா விடுதலையாகி வெளியில வர்ற மாதிரி தான். ஃப்ரீ ஆகிட்டு சனி பிடி இனிமே உங்களுக்கு கிடையாது. மீதி 6 ராசியை நம்ம பார்க்க போறோம் சனி பிடியில.
சனி பிடியில சிக்கக்கூடிய 6 ராசி. பயப்பட வேணாங்க, அதுக்கு விளக்கம் சொல்றேன். அதனால ஐயோ சிக்க போறோமே அப்படின்னு சொல்லி பயந்துடக்கூடாது. இப்பதான் ஒரு நல்ல காரியத்தை துவங்கியிருப்பிய, அடடா என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். பயப்பட தர்மத்தின் தலைவன் நம்ம தலைவர் வந்து பகவான் தர்மத்தின் தலைவன், நீதிமான். அவர்கிட்ட நேர்மையா இருந்தோம்னா ஜெயிச்சிடுவோம். சரி, முதல்ல பிடிபடக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம். இந்த மேச ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு காலம் ஆரம்பம். இந்த ஏழரை சனி என்ன செய்யும், என்ன செய்ய போகுது, எதுல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த விஷயத்துல பிரச்சனைகள் தேடி வரும், எந்த விஷயம் அனுகூலமா லாபத்தை தரும், தொடர்ந்து வீடியோ நம்ம போட போறோம். மேசராசிக்கு கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க, உங்களுக்கான வீடியோ வரும். ஏன்னா இப்ப நம்ம சொல்றது பிடியிலிருந்து விலகின ராசிகள், அதை மட்டும் நம்ம வீடியோல பாக்குறோம். அடுத்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொன்னதே அந்த விஷயத்தை பார்க்க போறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் ஏழரை சனியில போயிட்டு இருந்த மீன ராசிக்கு, எப்படி ஏழரை சனியில போயிட்டு இருந்த மீன ராசிக்கு சற்று கொஞ்சம் நகர்ந்து ஜென்மச்சனியா உட்கார்றார். எப்படி இந்த சொல்லுவோம் இல்லையா, இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும் ஒரு குளவி, இப்ப வந்து உங்க தலையிலே உட்கார்ந்து என்ன செய்யுது, கொத்துறதுக்கு ரெடியா இருக்கு. பயப்பட தேவையில்லை, சும்மா சொன்னேன். உங்க தலையில உட்கார்ந்துருக்கு, அதான் ஜென்மச்சனின்னு சொல்லுவா. உங்க உடம்புல உட்கார்ந்துட்டார். இப்ப இந்த நேரங்கள்ல தான் நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும், உடல் ரீதியாக, பொருளாதார ரீதி. அதான் உங்களுக்கு விளக்கமா அடுத்த வீடியோல தொடர்ந்து வரும். ஒரு 12 வீடியோ நம்ம போட போறோம். தொடர்ந்து பாருங்க நம்ம வீடியோவை. மீனராசி அன்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி. கும்பராசிக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ம சனியாக இருந்தது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க அன்பு உறவுகள். இந்த கும்பராசியில பிறந்தவங்க ரொம்ப பேரு ரொம்ப வாழ்க்கையை ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இந்த ஜென்மச்சனி இந்த கும்பராசிக்காரவங்க யாராவது உங்களுக்கு நண்பனா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த 2 ஆண்டுகள் ஒரு 5 ஆண்டுகள் எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு 10% தான், மீதி எல்லாம் கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, யுத்தம் அப்படின்னு சொல்லி 90% இருக்கும். இவங்ககிட்ட கொஞ்சம் கத்துக்கலாம். எப்படிப்பா, என்னப்பா, என்ன வழிபாடு, ஏதாவது பிரச்சனை இல்லாம இருந்தா என்னப்பா செஞ்ச, என்ன தர்மம் செஞ்சு கேட்டுக்கலாம். அப்படி கும்பராசிக்கு சற்று நகர்ந்து, அதாவது ஒரு பார், நீங்களே ஒரு 5, ஒரு 20 30 கிலோ வெயிட்ல இருக்கீங்க, 50 கிலோ வெயிட்ல இருக்கீங்க, 100 கிலோ வெயிட்டை தூக்கி உங்க தலையில வச்சா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட கஷ்டத்தை முழுமையா இறக்கி வைக்கிறார். என்ன பக்கத்துல உட்கார்ந்துருக்கார், பக்கத்துல உட்கார்ந்துருப்பார். அப்போ உங்களுக்கு இந்த விரயச்சனி காலம்னு சொல்லுவா. கடைசியா பாதச்சனி காலம் தான் இது. கணக்குப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி 2ஆம் இடத்துக்கு போறார். தனம், வாக்கு, குடும்ப சனியாக போறார். கொஞ்சம் சற்று கவனமாக இருந்தாலே போதுமான விஷயம். நல்ல விஷயம் ரொம்ப நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. அப்ப கும்பராசிக்கு சற்று மிகப்பெரிய பாரத்தை குறைக்கக்கூடிய காலகட்டம் பாதச்சனி காலம்.
இந்த பாதச்சனி காலம் உங்களுக்கு கொஞ்சம் சற்று எடுப்பு, அது சொல்றேன்ல, உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். எந்த தெய்வத்தை வழிபடணும், எதை வழிபடக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு முழுமையா தொடர்ந்து உங்க ராசிக்கு நம்ம கொடுக்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. நல்ல ஒரு தகவலோட தான் உங்களுக்கு கண்டிப்பா நிறைவு இருக்கும். நம்ம சொல்றதுல எல்லாமே நிறைவு இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் 7ஆம் இடத்திலே இருந்த, எப்படி சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே கண்டகத்தில் இருந்த சனி பகவான் சற்று நகர்ந்து அஷ்டமஸ்தானத்திலே 8ஆம் இடத்தில் பிரவேசிக்க உள்ளார். உங்களுக்கு அஷ்டம சனி காலம் ஆரம்பம். என்ன செய்யும், என்ன செய்ய போது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த அஷ்டம சனியில் மிகப்பெரிய யோக பலனை பெற என்ன வழிபாடுகள் செய்யலாம்னு தொடர்ந்து உங்களுக்கான வீடியோ வரும். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தனுசு. இந்த தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி காலம் ஆரம்பம். 4ஆம் இடத்துல வருவார். இப்பதான் அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு கிடக்கும், திருப்பி மறுபடியும் இந்த பகவானுக்கு வேற வேலையே இல்லையாப்பான்னு புலம்பக்கூடியது கோவப்படக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். ஏன் என்னவே கமெண்ட்ல ஏதாவது சொல்லுவீங்க, சொல்லத்தான் நல்லது சொன்னாலும் அப்படிதான் சொல்றீங்க, பரவாயில்லை. சொல்ல சொல்ல மிகப்பெரிய வளர்ச்சி பாதைகள் போயிட்டு இருக்கோம். ஆனா நல்லதை எடுத்துக்கிறவங்க, நல்லதே நடக்கும்னு நினைக்கிறவங்க ரொம்ப அன்பு உறவுகள் நமக்கு லைக் பண்றாங்க. நல்லதே நடக்கும், கண்டிப்பா நம்புங்க. அதே போல அர்த்தாஷ்டம சனி காலமாக பிடிக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணுங்கிற வீடியோ கொடுப்போம் இல்லையா? முழுமையான வீடியோ, தீர்வான வீடியோவா இருக்கும். சனி பகவான் பிடியில கஷ்டங்களை குறைக்கக்கூடிய வழிபாடுகள் நம்ம கொடுப்போம். நம்ம சேனலை நீங்க பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, அப்பதான் அந்த வீடியோ உங்களுக்கு லிங்க் வரும். அடுத்து கன்னிய ராசி. நான் எந்த ராசியை வரிசையா சொல்லாம மாத்தி மாத்தி சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது எது வேகமா இருக்கோ அந்த ராசியை கொஞ்சம் அப்படி சொல்லி இப்படி மாத்தி சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அப்படி கன்னி ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் இடத்துல கண்டக சனி அப்படிங்கிற ஒரு காலம் ஆரம்பிக்க போறதுங்க. கொஞ்சம் நிதானம், கவனம், குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நிதானம், பொறுமை வேணும். இப்ப நம்ம பார்த்தோம்னா பாத்துக்கிடுங்க, மேஷம், மீனம், கும்பம், சிம்மம், தனுசு, கன்னி, 6 ராசியை பிடிச்சுண்டாரா? 6 ராசியில மிகப்பெரிய ஒரு 3 ராசிக்கு மட்டும் கொஞ்சம் விடுதலை கொடுத்திருக்காரு. அதை பார்த்தோம்னா தான் நம்ம சிம்மம், எப்படி சிம்மம், அடுத்து பார்த்தோம்னா கும்பம், சிம்மம் கும்ப ராசிக்கு கொஞ்சம் விடுதலை கொடுத்திருக்கார், ஓரளவுக்கு விடுதலை கொடுத்திருக்கார். மீனத்துக்கு பெரும்பாலும் பாதிப்பு கொடுக்க மாட்டார் ஜென்மச்சனியாக இருந்தாலும். அதனால ஓரளவுக்கு அங்கேயே நம்ம சேர்த்து 3 ராசிக்கு ஓரளவுக்கு பாரத்தை குறைச்சிருக்கார். அன்பு உறவுகளே, இந்த 6 ராசி, மித்த ராசியெல்லாம் எங்களுக்கு பயம் இல்லை நினைக்க கூடாது. திருப்பி திருப்பி அவர் வரத்த போறார். அதனால நம்ம ஜாதகம் கிரகம் தான் நம்மளை ஆட்டி படைக்குது அப்படின்னு கிடையாது. நம்ம கொஞ்சம் தெளிவா இருந்துக்கிறணும். அதனால ராசி பலன் சொல்லிட்டாங்களே, நமக்கு அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி மன ரீதியா பாதிக்க வேணாம். பயம் இல்லாம தைரியமா இருங்க. இது ஒரு கோச்சார பலன்.
உங்களுடைய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்தி, உங்களுடைய அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய சாரம், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பலமா இருந்துச்சு அப்படின்னா எந்த கெடுபலனும் ஜாதகத்தால நடக்காது. ஜாதகங்கிறது இருட்டுல போறவனுக்கு ஒரு சார்ஜ் லைட் கொடுக்கறதா, ஒரு வெளிச்சம் பாதை. அதே நம்ம தொடர்ந்து அதே பிடிச்சிக்கிட்டு போனோம் அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. எது எதுக்கு தேவை, என்னென்ன தேவை. இப்ப நாங்க சொல்றோம் ராசி பலன் சொல்றோம், நட்சத்திர பலன் சொல்றோம்னா ஒரு ஜோசியரா இருக்கும்போது நாங்க சொல்லணும். அதுக்காக இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா சொன்னோம் அப்படின்னா அது பொய்யாயிரும். ஒரு சொல்லும் போது ஒரு விழிப்புணர்வா நம்ம ராசியை பாக்குறவங்க ரொம்ப அன்பு உறவுகள் இருக்கே இல்லையா, அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும். அந்த தைரியத்தால அவங்களுக்கு மனோபலம் வரணும். அப்படிதான் ஜோசியம் சொல்லணும். அதுக்காக பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு பலத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அவங்களுக்கு அது பாசிட்டிவா இருக்கணும். எப்படி உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கணும். அந்த எனர்ஜியை கொடுக்கறதான் சீதாராம ஜோதிடம். எவ்வளவு நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். அன்பு உறவுகள் நமக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீடியோ மட்டும் தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியா, வெளிநாடு முழுவதும் நம்ம வீடியோ ரீச் ஆயிருக்கு. ரொம்ப அன்பு உறவுகள் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நமக்கு வந்து கால் பண்ணி ஜாதகம் பாக்குறாங்க. சிறப்பா சொல்றீங்க, நல்லா சொல்றீங்க, விளக்கமா சொல்றீங்க, எளிமையான பரிகாரம் சொல்றீங்கன்னு அப்படின்னு நம்மளை புகழ்ந்து தள்ளுறாங்க. ரொம்ப அன்பு உறவுகள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த அன்பு உறவுகள் கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கணும். அவங்களுக்காக நான் உண்மையாக உழைக்கணும். அதான் உண்மையை சொல்லணும், நல்ல விஷயத்தை சொல்லணும், ஏமாத்தக்கூடாது. அதனால பகவான் வந்துட்டாருன்னு பயப்படாதீங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தொடர்ந்து பார்க்க போறோம். எளிமையான பரிகாரத்தால் சனி பகவானை அப்படி பற்றி கொள்வது எப்படி? சனி பகவான் பிடிச்சா கூட நம்மளை அப்படியே அணைச்சு சந்தோஷமா நமக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அன்புறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க அன்பு உறவுகள். அப்படின்னு தொடர்ந்து நம்ம வீடியோ பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அப்படியே டச் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோடைய லிங்க் உங்களுக்கு வரும். அன்பு உறவுகளே, அடுத்து தொடர்ந்து சனிப்பெயர்ச்சி வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.